ಅವರ ಮನಿ ಪಕ್ಕದ ಆಚ ಮನೆಯ ಅವ್ರು ಕರೆದು ವಾಡಿಕೆ ಅಲ್ಲ ಅವ್ರು ಕರಿತೀ ಕೂಡ ನೀವು ಕರೆದು ಕೂಡ ಬರ್ಕಂಜಿ ಅಂತ ಇಲ್ಲ ನಿಮ್ಮ ಮೂಗಿನ ಹೊಳ್ಳೆಯಿಂದ ಬಿದ್ದದಲ್ಲ ಯಾರಿಗೆ ನಿಮ್ಮ ಮೂರು ಜನ ಯಾರಿಗೆ ಯಜಮಾನ್ ಯಜಮಾನ್ ಕಡದ್ರಲ್ಲ

ದೇಶ ಅಲ್ಲ ಇದ್ದದ್ದು ನೀವು ಇಬ್ಬರೇ ಹೌದಾ ನನಗಲ್ಲ ನೀವು ಹೇಳ್ರಿ ಅವ್ರಿಗೆ ಬಂದ ನಾನು ಕೈ ಹೋಗಿ ಸ್ವಲ್ಪ ಹಿಂದೆ ತಿರುಗಿ ನೋಡ ತಮತಾ ಎಲ್ಲ ನೋಡು ಸ್ವಲ್ಪ ಹಿಂದೆ ಹಿಂದೆ

அல்ல அனுகூல உதிர இது

மத்த ஒத்த பேசிக்கா மத்த டைரெக்டர மத்த தின கேன்றல்ல அது தேவமார தின கேன்றது கேக்குற நான் மத்த எச்சு மாத்தறது நான் ஐயா விசொத்தமாத்தறது சாத்துக்கு ஆ மாத்த இல்ல நம்ம ரேகா இல்லல்ல ஐது வர ரேகலா எல்ல தேகுட்டியாகுதே ஆகிது ஏய் ஏய் என்னெல்லாம் எந்துலங்க சபலா ஐயோ ஐயோ

நீர் வந்து தேவ்தித்தான சமக்காண்டிருக்கீங்க இல்லீங்க ஆகல இஷ்டே மத்திய சொல்லு முக்க மண்ணித்துவ மகனேதா தகிலே அல்ல தகண்டது தகஸ்கொண்டா

அது யாக்க அவரு நீலீ அவ்வளோ கரது நீக்கோ அவ்ரோண்டாடி நாளா பிரச்சார